எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க பார்க்க போறோம்? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். என்னங்க ஒரு அற்புதம்! எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கும் பொழுது அந்த வலியை காட்டிலும் அந்த குழந்தைய முகத்தை பார்த்த உடனே அவருடைய வலியெல்லாம் மறந்துடும், அவருடைய வலியெல்லாம் பஞ்சா பறந்துரும். அப்படி அந்த குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைவாள். ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையை பார்த்தவுடன் அந்த தாய் படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அளவிடவே முடியாதுங்க. ஆனா அதை காட்டிலும் மகிழ்ச்சி அடைகிறாள் ஒரு தாய். தன் மகனை சான்றோன், கல்வி சார்ந்த அவையில என் பையனும் கல்வியில் சிறந்து கோமானாக விளங்குகிறான், கல்வியில் சிறந்த சான்றோனாக இருக்கிறான் அப்படின்ற செய்தி காதுல கேட்டாலும் அதை கண்ணால பார்க்கும் போதும் பெற்று எடுத்ததை காட்டிலும் மகிழ்ச்சி கொள்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை எப்படிங்க இவரால் மட்டும் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, சீர்பிரித்து வாசிக்கிறேன். உங்களுடைய ஆள் மனதுல எளிமையான திருக்குறள் ஆள் மனதுல பதிய வச்சுக்குங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.